ஸ்ரீ சிவகாம சுந்தரி அம்பாள் விஸ்வரூப தரிசனம். அணுவிற்குள் அணுவும் நீ, அண்டங்கள் அனைத்தும் நீ, ஆள்கின்ற அரசியும் நீ. அன்னையே சிவகாமி அம்மையே என ஈன்ற ஆதி சிவசக்தி தாயே. கணுவிற்குள் கணுவும் நீ, கரும்புக்குள் சுவையும் நீ, கருணைக்கு எல்லையும் நீ. விண்ணும் நீ மண்ணும் நீ, விகசிக்கும் ஒளியும் நீ, வேதத்தின் மூலமும் நீ. பண்ணும் நீ பணுவல் நீ, புலவர்க்கு பொருளும் நீ, பாருக்கு அன்னையும் நீ. அகிலமெல்லாம் போற்றும் அகிலாண்ட நாயகியே, அன்பு வடிவான உமையே. அன்னையே சிவகாமி அம்மையே என ஈன்ற ஆதி சிவசக்தி தாயே. கன்றுக்கு பசுவாக குன்றுக்கு ஒளியாக என்றைக்கு நீ வருவாய்? மன்றாடும் பிள்ளைக்கு குன்றாத அன்பதனை என்றைக்கு நீ தருவாய்? மண்ணுக்கு மழையாக விண்ணுக்கு நிலவாக என்றைக்கு நீ வருவாய்? கண்ணுக்குள் ஒளியாக நெஞ்சுக்குள் சுடராக என்றைக்கு நீ ஒளிர்வாய்? இருளுக்குள் அகப்பட்டு பலவாறு வதைப்பட்டு ஒளி உன்னை தேடி வந்தேன். அன்னையே சிவகாமி அம்மையே என ஈன்ற ஆதி சிவசக்தி தாயே. விழியுண்டு ஒளியில்லை இருளுண்டு விளக்கில்லை வழிகாட்ட நீ வருவாய். விதியுண்டு கதியில்லை மருளுண்டு தெளிவில்லை மருள் நீக்க நீ வருவாய். நதியுண்டு நீரில்லை நிலமுண்டு பயிரில்லை வளம் சேர்க்க நீ வருவாய். சதி செய்யும் மதியுண்டு மதி செய்யும் வழியுண்டு வழி தீர்க்க நீ வருவாய். கதி என்று யாருண்டு உனையன்றி எவருண்டு காப்பாற்ற நீ வருவாய். அன்னையே சிவகாமி அம்மையே என ஈன்ற ஆதி சிவசக்தி தாயே. வேரற்ற மரமாகி வீழ்ந்து விட்டேன் அம்மா வேறாக நீ வருவாய். நோயுற்ற உயிராகி நொந்து விட்டேன் அம்மா மருந்தாக நீ வருவாய். பாதையற்ற வழியில் பயணிக்கின்றேன் அம்மா பாதையாய் நீ வருவாய். நாதியற்றி உலகில் நலிந்து விட்டேன் அம்மா நலம் செய்ய நீ வருவாய். பேதையின் குரல் கேட்டும் பேசாமல் இருப்பதுவும் தாயுனக்கழகுதானோ? அன்னையே சிவகாமி அம்மையே என ஈன்ற ஆதி சிவசக்தி தாயே. ஏதொன்றும் அறியாமல் நான் செய்த பிழையாவும் பொறுத்தருள வேண்டும் அம்மா. தீதென்று அறியாமல் தீவினையில் வீழ்ந்த என்னை காத்தருள வேண்டும் அம்மா. அகிலங்கள் அனைத்துக்கும் அன்னையே உன்னையே சரணென்று பணிந்து விட்டேன். ஆகாய கங்கை என பொங்கி வரும் உன் கருணை மழை நனைய வந்து விட்டேன். நொடியும் அகலாத அன்பை உந்தன் திருவடிகளிலே தந்தெனக்கு அருளிடுவாய். அன்னையே சிவகாமி அம்மையே என ஈன்ற ஆதி சிவசக்தி தாயே.
ஸ்ரீ சிவகாம சுந்தரி அம்பாள் திருவடிகளே சரணம்.